இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பார்ப்பனிய ஹிந்துத்துவ பாசிசத்தை இங்க எதிர்க்கிறதுல நான் தாண்டா பிரைமரி ஃபோர்ஸ், திமுகவை விட நான் தாண்டா முதன்மையான சக்தி அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்களை தங்க தட்டுல வச்சு இந்த பிஜேபி அண்ட் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கூட்டம் விஜய் கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதை நம்ம வந்து கேட்டகரி கேட்டகரியா பிரிச்சு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சோசியலா பார்த்தோம் அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல மத கலவரத்தை தூண்டுறதுக்கான முயற்சிகளை பார்த்தாங்க. அப்புறம் நாடு முழுக்க கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட விடாம சர்ச்சஸ, ஸ்கூல்ஸ, என்ஜிஓஸ் ஆர்கனைஸ் பண்ண கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு உடைச்சாங்க. அங்க இருக்கிற மக்களை அபியூஸ் பண்ணாங்க இந்த சங்க பரிவார கூட்டம். அப்புறம் பொலிட்டிக்கலா பேசணும்னா மகாத்மா காந்தி 100 நாள் வேலை உறுதி திட்டத்தை டைல்யூட் பண்ணி அதை காலி பண்ற வேலையா அதுக்கு பேர் மட்டும் மாத்தாம அந்த வேலை உறுதியை வந்து தூக்கிட்டு ஜி ராம்ஜின்னு ஏதோ ஒரு பேரை போட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய இந்த சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற திட்டத்துல பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மெட்ரோ திட்டத்துக்கான அப்ரூவல்ல கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஓசூர்ல ஏர்போர்ட் கட்டுறதுக்கான அப்ரூவல்ல கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சினிமா துறையில எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஹிந்துத்துவ பாசிசத்தை வந்து இங்க மக்கள் மத்தியில பரப்பி வெறுப்பை விதைக்கிறதுக்காக தொடர்ச்சியா எக்கச்சக்கமான அஜெண்டா ட்ரிவன் படங்களை எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த லைட்டா லைட்டா சொன்னதுக்கே ஏஆர் ரகுமான கட்டம் கட்டி அவரை கார்னர் பண்ற விதமா அவரை அபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சினிமா துறையில தான் இவரும் இருந்தாரு, இருக்காரு. இவரோட கடைசி படத்தை வெளியிடுறதுக்கு எவ்வளவு தடங்களை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க சிபிஎஃப்சி மூலியமாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் கரூர் சம்பவத்துக்கு விசாரணைங்கிற பேர்ல இவரை டெல்லிக்கு அலக்கடிச்சு 7-8 மணி நேரம் விசாரணை பண்ணி இவருக்கு ஏகப்பட்ட பிரஷரை கொடுத்து, பிரஷரை கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கேள்வி கேட்டோம், அந்த மாதிரி கேள்வி கேட்டோம், இவரோட ஃபண்ட்ஸை பத்தி எல்லாம் கேள்வி கேட்டோம்னு பல விஷயங்களை மீடியாவுக்கு லீக் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்களை அடக்குமுறைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இத்தனை வாய்ப்புகளை வந்து சோசியலா, பொலிட்டிக்கலா, சினிமா துறையில, பர்சனலான்னு இவருக்கு தங்க தட்டுல வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்குது பிஜேபி. இவ்வளவு அழகா ஒரு ஸ்டேஜை செட் பண்ணி கொடுக்குது பிஜேபி. அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு ஸ்கோர் பண்ணி பொலிட்டிக்கலா வந்து ஒரு நெரேட்டிவை செட் பண்ணாம பிஜேபி, ஆர்எஸ்எஸ், பார்ப்பனியம், ஹிந்துத்துவா, மோடி, அமித்ஷா அப்படிங்கிற பேர்களை கூட வார்த்தைகளை கூட சொல்ல தைரியம் இல்லாம ஒரு ரெசார்ட்டுக்குள்ள ஒரு உள்ளரங்க மேடை கிடைச்சிருச்சுன்னா மைக்க புடிச்சு என்ன பார்த்தா பிரஷருக்கு ஈல்ட் ஆகுற மாதிரி தெரியுதா, என் மூஞ்ச பார்த்தா பிரஷருக்கு ஈல்ட் ஆகுற மாதிரி தெரியுதா அப்படின்னு டைலாக்ஸ் வேற. இந்த கையை அக்கல்ல வச்சுக்கிட்டு ஜெயலலிதா மேடம் வந்து ஒரு ரிக்வஸ்ட் வீடியோ போட்டிருப்பீங்கல்ல, ஞாபகம் இருக்கா? பாலிடிக்ஸ்னா சினிமால இந்த டைலாக் பேப்பரை மனப்பாடம் பண்ணி இல்லைன்னா பார்த்து அப்படியே டைலாக்ஸா பேசிட்டு போற மாதிரியான ஒரு ஈஸியான வேலை அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டீங்க.